பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17 8005 சூரிச். தொடர்புகளுக்கு 079 898 5101. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சொலத்தோன் ரயில் நிலையத்தில் கத்திக்குத்து தாக்குதல், இருவர் படுகாயம். சொந்த நிலத்தில் வேக கேமராவை வைத்தமையால் போலீசாரை விரட்டிய நபர். தண்ணீர் குடிக்க வீட்டுக்கு வந்த பெண்கள் முதியவரிடம் கொள்ளை. ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் ஓடும் காரில் இருந்து விழுந்து ஒருவர் பலி. ஜூரா பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் சிக்கிய கார் மீது ரயில் மோதல். கோதாட் சுரங்கப்பாதை அருகே 13 கிலோமீட்டர் வரை வாகன நெரிசல், ஓட்டுநர்கள் அசௌகரியம். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள். சனிக்கிழமை மதியம் சுவிட்சர்லாந்தின் ஜூரா பகுதியில் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. மதியம் 12:30 அளவில் போரன்ட்ரூயிலிருந்து பயணித்த ஒரு பிராந்திய ரயில் கிராண்ட் கோட்டில் உள்ள லெவல் கிராசிங்கில் தண்டவாளத்தில் சிக்கிய ஒரு கார் மீது மோதியது. கார் ஓட்டுநர் மூடிய ரயில் பாதை தடைகளுக்கு இடையில் சிக்கிக் கொண்டார். அதிர்ஷ்டவசமாக ஒரு வழிப்போக்கரின் உதவியோடு ஓட்டுநர் சரியான நேரத்தில் வாகனத்தை விட்டு வெளியேற முடிந்தது. ரயில் அவசரகால பிரேக்குகளை பயன்படுத்தினாலும் சரியான நேரத்தில் நிறுத்த முடியாமல் காலியான காரின் இடது பக்கத்தில் மோதியது. ஜூரா கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ரயில் தடம் புரளவில்லை. அதில் பயணித்த பயணிகள் யாருக்கும் எந்த காயமும் இல்லை. இருப்பினும் இந்த மோதலில் காருக்கு கணிசமான சேதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் அந்த பகுதியில் ரயில் சேவைகள் தற்காலிகமாக பாதிக்கப்பட்டன. அவசரகால குழுக்கள் சம்பவ இடத்தில் பணியாற்றியதால் ரயில் போக்குவரத்து சுமார் 2.5 மணி நேரம் நிறுத்தப்பட்டது. பாதை மூடப்பட்டிருந்த போது பயணிகளை அவர்களின் இடங்களுக்கு கொண்டு செல்ல சுவிஸ் பெடரல் ரயில்வே மாற்று பேருந்து சேவை ஏற்பாடு செய்தது. கார் தண்டவாளத்தில் எப்படி சிக்கியது, ஓட்டுநர் பிழையை செய்தாரா அல்லது தடைகள் இடிந்து விழுந்ததால் போக்குவரத்தில் சிக்கினாரா என்பதை கண்டறிய போலீசார் இப்போது விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். லெவல் கிராசிங்கில் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கவும், எச்சரிக்கை சிக்னல்கள் தொடங்கியவுடன் ஒருபோதும் கடக்க முயற்சிக்க வேண்டாம் என்றும் அதிகாரிகள் ஓட்டுநர்களுக்கு நினைவூட்டியுள்ளனர்.
வெள்ளிக்கிழமை மாலை ஏப்ரல் 11, 2025 அன்று ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் உள்ள மொர்தனில் ஒரு துயர விபத்து ஏற்பட்டது. அவசர சேவைகளின் விரைவான உதவி இருந்த போதிலும் ஒரு நபர் நகரும் காரில் இருந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே இருந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் இப்போது விசாரணை நடத்துகின்றனர். மேலும் சாட்சிகளை முன்வருமாறு கேட்டுக் கொள்கின்றனர். இந்த விபத்து மாலை 6:45 அளவில் நகரத்திலிருந்து வெளியே செல்லும் பிரதான சாலையான பெர்ன்ஸ்திராசவில் நடந்தது. 37 வயதுடைய பெண் ஒருவர் முர்தன் ரயில் நிலையத்திலிருந்து மொண்டேலியர் நோக்கி கருப்பு நிற கோல்ஃப் காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். கார் சாலையின் வலது பக்கத்தில் உள்ள வீட்டு எண் 23 கடந்து சென்ற வேளை முன் பயணிகள் இருக்கையில் அமர்ந்திருந்த 41 வயது நபர் திடீரென முன் வலது கதவு வழியாக வாகனத்திலிருந்து கீழே விழுந்தார். அவர் கீழே விழுந்ததற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. இந்த நிலைமை அசாதாரணமானது என்று கருதப்படுகிறது. மேலும் கதவானது ஏற்கனவே திறந்திருந்ததா அல்லது விழுந்ததற்கு வேறு ஏதாவது காரணம் என்பதை புரிந்து கொள்ள புலனாய்வாளர்கள் முயற்சி செய்கின்றனர். அவசரகால குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்தன. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்பே காயங்களால் இறந்தார். பயணியின் அதே பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் உடல் ரீதியாக காயமடையவில்லை, ஆனால் உணர்ச்சி ரீதியாக பாதிக்கப்பட்டார். அவருக்கு ஒரு பராமரிப்பு குழுவிடமிருந்து ஆதரவு கிடைத்து வருகிறது. காவல்துறையினர் முழு விசாரணை மேற்கொள்ள அனுமதிக்க பேர்ன்ஸ்திராசன் 4 மணி நேரம் போக்குவரத்துக்கு மூடப்பட வேண்டியிருந்தது. விபத்து விசாரணை பிரிவைச் சேர்ந்த நிபுணர்கள் ஆதாரங்களை சேகரித்து காரையும் சுற்றுப்புறத்தையும் ஆய்வு செய்தனர். குறித்த சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது என்ன நடந்தது என்பது பற்றிய தகவல்கள் உள்ளவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு கண்டோனல் போலீசார் இப்போது அழைப்பு விடுத்தனர். இந்த துயர சம்பவம் எவ்வாறு நிகழ்ந்தது, அத்துடன் ஒரு தொழில்நுட்ப கோளாறு, மனித தவறு அல்லது வேறு ஏதேனும் காரணியால் ஏற்பட்டதா என்பதை புரிந்து கொள்வதே அவர்களின் குறிக்கோள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏப்ரல் 11, 2025 வெள்ளிக்கிழமை மாலை ஆர்கோ மாகாணத்தில் உள்ள ஒரு சிறிய நகரமான டாகரியில் உள்ள ஒரு கொட்டகையில் தீ விபத்து ஏற்பட்டது. பெர்க்ஸ்திராசவில் அமைந்துள்ள கொட்டகை மாலை 6 மணி அளவில் அவசர சேவைகள் எச்சரிக்கப்படும் போது ஏற்கனவே முழுமையாக தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. தீயணைப்பு வீரர்கள் விரைவாக வந்து அருகில் உள்ள கட்டிடத்துக்கு தீ பரவுவதற்கு முன்பே தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சம்பவ இடத்துக்கு அருகில் இருந்த ஒருவருக்கு புகையை சுவாசித்ததால் ஏதாவது பாதிப்பு உள்ளதா என்பது தொடர்பில் அவசர மருத்துவ ஊழியர்கள் பரிசோதித்தனர். அதிர்ஷ்டவசமாக கடுமையான காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. வேறு யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. உள்ளே சேமித்து வைக்கப்பட்டிருந்த கருவிகள் மற்றும் உபகரணங்களுடன் கொட்டகையும் தீயில் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. ஆரம்பகட்ட விசாரணைகளின் பிரகாரம் தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் கொட்டகையின் உள்ளே அல்லது அருகில் மேற்கொள்ளப்பட்ட வேலைகளின் விளைவாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இருந்தாலும் சரியான காரணம் குறித்து ஆர்கவ் கண்டோனல் போலீசார் இன்னும் விசாரிக்கின்றனர். தீ விபத்து எப்படி ஏற்பட்டது, பாதுகாப்பு விதிகள் பின்பற்றப்பட்டதா என்பதை புரிந்து கொள்ள அவர்கள் அந்த இடத்தை மேலும் ஆய்வு செய்வர். சம்பவ இடத்தில் சிகிச்சை பெற்ற நபரின் பெயரை அதிகாரிகள் வெளியிடவில்லை. மேலும் சேத மதிப்பீடுகள் இன்னும் பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சொலத்தோனில் ஒரு எளிய தந்திரத்தை பயன்படுத்தி ஒரு மூத்த குடிமகனிடமிருந்து 2 பெண்கள் மதிப்புமிக்க பொருட்களை திருடியதாக கூறப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல்துறை எச்சரித்துள்ளது. இந்த சம்பவம் வயதானவர்களை குறிவைத்து இதுபோன்ற திருட்டுகளின் வளர்ந்து வரும் போக்கின் ஒரு பகுதியாகும். சொலத்தோனின் கண்டோனில் காவல்துறையின் கூற்றின்படி 2 பெண்களும் ஒரு வயதான பெண்ணை அவரது வீட்டில் அணுகி ஒரு கிளாஸ் தண்ணீர் கேட்டனர். அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டதும் அவர்கள் அவரது குடியிருப்பிலிருந்து மதிப்புமிக்க பொருட்களை, முக்கியமாக நகைகளை எடுத்துச் சென்றதாக நம்பப்படுகிறது.
சந்தேக நபர்கள் இருவரும் ருமேனிய நாட்டவர்கள். மேலும் விசாரணைக்கென தற்காலிகமாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வழக்கு அல்ல என்று போலீசார் கூறுகின்றனர். பிப்ரவரி 2025 முதல் சொலத்தோன் பகுதியில் சுமார் இதுபோன்ற 10 தந்திர திருட்டுகள் பதிவாகின. சந்தேக நபர்கள் இப்படியான மற்ற சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களா என்பதை அதிகாரிகள் தற்போது சோதித்து வருகின்றனர். பெண்கள் பயன்படுத்தும் முறை தந்திர திருட்டு என்று அழைக்கப்படும் ஒரு பொதுவான தந்திரமாகும். இதில் திருடர்கள் வீடுகளுக்குள் நுழைய போலி கதைகள் அல்லது நட்பு நடத்தைகளை பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக அதிக நம்பிக்கை கொண்ட வயதானவர்களின் வீடுகளுக்குள் நுழைந்து இவ்வாறான மோசடிகளை மேற்கொள்கின்றனர். சொலத்தோன் காவல்துறை பொதுமக்களை விழிப்போடு இருக்க கேட்டுக்கொள்கிறது. தெரியாத நபர்கள் தங்கள் வீட்டுக்கு வரும்போது அவர்கள் நட்பாக தோன்றினாலும் அல்லது உதவி கேட்டாலும் கூட மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்நியர்களை தங்கள் வீடுகளுக்குள் அனுமதிக்க வேண்டாம் என்றும் சந்தேகத்துக்கிடமான நடத்தையை உடனடியாக காவல்துறையிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் குடியிருப்பாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இல்லை என்று சொல்ல பயப்பட வேண்டாம் என்றும் யாராவது ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று கூறினால் அடையாள அட்டையை கேட்க வேண்டும் என்றும் காவல்துறை அனைவருக்கும், குறிப்பாக மூத்தவர்களுக்கு நினைவூட்டுகிறது. அக்கம் பக்கத்தினர் மற்றும் உறவினர்கள் தங்கள் சமூகங்களில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கும் இவ்வாறான விடயங்களை தெரியப்படுத்தவும் எனவும் போலீசார் வேண்டுகோள் விடுத்தனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள் www.swisstamil24.com.
வலைஸ் மாகாணத்தில் உள்ள ரைட் பிரேக் நகரில் ஒரு உள்ளூர் நபர் தனது அனுமதியின்றி மொபைல் வேக கேமராவை அங்கு வைத்ததால் தனது தனிப்பட்ட சொத்தை விட்டு வெளியேறுமாறு காவல்துறை அதிகாரிகளிடம் கூறினார். இந்த சம்பவம் வீடியோவில் பதிவாகி உள்ளூர் செய்தித்தாள் ஒன்றில் வெளியிடப்பட்டது. அறிக்கையின்படி அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் கார் மிக வேகமாக ஓட்டுவது குறித்து பல முறை புகார் அளித்தனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக போலீசார் வேக கண்காணிப்பு அமைப்பை அமைக்க முடிவு செய்தனர். இருந்தாலும் முதலில் நில உரிமையாளரிடம் கேட்காமல் அவர்கள் அதை தனியார் நிலத்தில் வைத்தனர். அந்த நபர் தனது இடத்தில் போலீஸ் அதிகாரிகளையும் அவர்களின் ரேடார் சாதனத்தையும் கவனித்த போது அதை அகற்றச் சொன்னார். ஒரு சிறிய உரையாடலுக்கு பிறகு அதிகாரிகள் தங்கள் உபகரணங்களை மூட்டை கட்டிக் கொண்டு வெளியேறினர். சம்பவ இடத்தில் இருந்த ஒரு அதிகாரி குறிப்பிடுகையில், அப்படியானால் மக்கள் இங்கு வேகமாக வரும்போது இனி புகார் செய்ய முடியாது என தெரிவித்தார். தனியார் நிலத்தில் போலீசார் அத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியுமா என்பது சட்டம் மற்றும் குறிப்பிட்ட சூழ்நிலையை பொறுத்தது.
வலைஸ் மாகாணத்தில் தனியார் சொத்துக்களில் பயனுள்ளதாகவும் அவசியமாகவும் கருதப்பட்டால் மாத்திரமே காவல்துறையினர் அவ்வாறு செயற்பட அனுமதிக்கப்படுகிறார்கள். எனினும் கடுமையான மற்றும் உடனடியான ஆபத்து இருந்தால் காவல்துறை நடவடிக்கை பொதுவாக நியாயப்படுத்தப்படும் என்று ஒரு சட்ட நிபுணர் விளக்கினார். இருந்தாலும் வழக்கமான வேக சோதனை போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாத்திரமே இருக்கும் சந்தர்ப்பங்களில் நிலைமை மிகவும் சிக்கலானதாகிவிடும். அதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை என கூறப்படுகிறது. இந்த வழக்கின் நில உரிமையாளர் காவல்துறையினரை வெளியேற சொல்ல உரிமை உண்டு என்றும் அதிகாரிகள் விரைவாகவும் மோதலும் இல்லாமல் நடவடிக்கையை சுமூகமாக முடித்து சரியாக செயற்பட்டதாகவும் வழக்கறிஞர் கூறினார். இதுபோன்ற சம்பவங்கள் சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளிலும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளன. வார்ட் மற்றும் ஃப்ரைபூர்க் மாகாணங்களில் அனுமதியின்றி தனியார் நிலத்தில் வேக கேமராக்களை வைக்க முடியுமா என்பது குறித்தும் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. சொத்துரிமைகளுக்கு மரியாதை அளிப்பதோடு பாதுகாப்பு கவலைகளையும் போலீசார் சமநிலைப்படுத்துவது எவ்வளவு முக்கியம் என்பதை இவ்வாறான சம்பவங்கள் எடுத்து காட்டுகின்றன. புதன்கிழமை மாலை சொலத்தோனின் பிரதான ரயில் நிலையம் அருகே இரு குழுக்களுக்கிடையே வன்முறை சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இரவு 8 மணி அளவில் இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. மேலும் பல ரோந்து படைகள் மற்றும் அவசர மருத்துவ சேவைகளோடு பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி சண்டையில் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. மேலும் குறைந்தது 2 பேர் காயமடைந்தனர். காயமடைந்த நபர்கள் 2 சிறிய நாட்டவர்கள் என கூறப்படுகிறது. ஒருவர் 15 வயதுடையவர், மற்றவர் 22 வயதானவர். இருவருக்கும் கத்திக்குத்து காயங்கள் இருந்தன. மேலும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்பு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை கொடுக்கப்பட்டது. அவர்களின் தற்போதைய நிலை தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை. மோதலுக்கான சரியான காரணம் மற்றும் சம்பந்தப்பட்ட இரு குழுக்கள் பற்றிய விவரங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. என்ன நடந்தது, யார் ஈடுபட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள சொலத்தோன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து போலீசார் இப்போது நிலைமையை விசாரிக்கின்றனர். விசாரணையை ஆதரிக்க சம்பவத்தை கண்டவர்கள் அல்லது அதை பற்றி ஏதாவது தெரிந்தவர்கள் முன்வருமாறு காவல்துறை கேட்கிறது. உங்களுக்கு ஏதேனும் பயனுள்ள தகவல் இருந்தால் சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையை 032 627 81 17 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. மேலும் இது ஒருமுறை நடந்த நிகழ்வா அல்லது பெரிய மோதலின் ஒரு பகுதியாகவா என்பதை கண்டறிய அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். சூரிச் மாகாணத்தின் ஃபங்கனில் உள்ள தனது வீட்டிலிருந்து செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 8, 2025 முதல் காணாமல் போன 81 வயது பெண் ஏப்ரல் 12, 2025 சனிக்கிழமை இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். சனிக்கிழமை பிற்பகல் 1 மணி அளவில் அருகில் உள்ள கிராமமான ரோர்பாஸில் ஒரு உயிரற்ற நபர் குறித்து அவசர எண் 117க்கு ஒரு அழைப்பு வந்தது. சிறிது நேரத்திலேயே காவல்துறை மற்றும் அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. விசாரணைக்கு பிறகு சூரிச் மாகாண காவல்துறை மற்றும் விண்டத்தூர் அண்டர்லைண்டில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இறந்தவர் உண்மையில் வார தொடக்கத்தில் காணாமல் போனதாக கூறப்பட்ட வயதான பெண் என்பதை உறுதி செய்தனர். அதிகாரிகளின் கூற்றின்படி அந்த பெண் ஒரு குற்றத்துக்கு பலியானார் என்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. விசாரணை நடக்கிறது. ஆனால் ஆரம்பகால கண்டுபிடிப்புகள் எந்த மோசடியும் இடம்பெறவில்லை என்பதை காட்டுகின்றன. குடும்பத்தின் மீதான மரியாதை காரணமாகவும் குற்ற செயலின் சந்தேகம் இல்லாததால் மரணத்துக்கான காரணம் அல்லது அந்த பெண் சரியாக எங்கே கண்டுபிடிக்கப்பட்டார் என்பது குறித்த கூடுதல் விவரங்களை காவல்துறை வெளியிடவில்லை.
இந்த வார இறுதியில் பல சுவிஸ் மண்டலங்களில் வசந்த விடுமுறைகள் தொடங்குவதால் சாலைகளில் போக்குவரத்து மிகவும் அதிகமாகி வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கோத்தார்ட் சுரங்கப்பாதையில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுகிறது. சனிக்கிழமை காலை ஊரி மண்டலத்தில் உள்ள கோத்தார்ட் நார்த் போர்ட்டலுக்கு முன்னால் உள்ள A2 motor பாதையில் ஒரு பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கார்களின் வரிசை 14 கிலோமீட்டர் நீளத்துக்கு நீண்டது. நண்பகலில் நெரிசல் சற்று குறைவடைந்து விட்டாலும் இன்னும் 11 கிலோமீட்டர் நீளமாக இருந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டூரிங் கிளப் சுவிட்சர்லாந்தின் படி சுரங்கப்பாதை வழியாக செல்ல காத்திருக்க ஓட்டுநர்கள் 1 மணி நேரம் 50 நிமிடங்கள் வரை காத்திருக்க நேரிட்டது. வசந்த விடுமுறையின் தொடக்கமே அதிக போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம். அதாவது பலர் வெப்பமான வானிலை அனுபவிக்க சுவிட்சர்லாந்தின் தெற்கே அல்லது இத்தாலிக்குள் பயணிக்கின்றனர். வார இறுதி முழுவதும் மற்றும் ஈஸ்டர் விடுமுறை நாட்களில் அதிக போக்குவரத்து நிலைகள் எதிர்பார்க்கப்படுவதாக போக்குவரத்து தகவல் சேவையான வியா சுயிஸ் உறுதிப்படுத்தியது. போக்குவரத்தை தவிர்க்க சான் பெர்னாண்டினோ சுரங்கப்பாதை வழியாக A13 motor பாதை போன்ற மாற்று வழிகளை பயன்படுத்த TCS பரிந்துரைக்கிறது. டிசினோ மாகாணத்தில் உள்ள கோத்தார்ட் சவுத் போர்ட்டலிலும் குயின்டோவிற்கும் ஐரோலோ ஓய்வு பகுதிக்கு இடையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இங்கு கார்களின் வரிசை சுமார் 2 கிலோமீட்டர்களாக நீளமாக இருந்தது. ஓட்டுநர்கள் சுமார் 20 நிமிடங்கள் தாமதத்தை எதிர்கொண்டனர். பயணத்துக்கு முன் போக்குவரத்து நிலைமைகளை சரிபார்க்கவும் முடிந்தால் உச்ச பயண நேரங்களை தவிர்க்கவும் அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.